Welcome back to our channel Manakkar Aasiriyar. So சற்று முன்பு டிஆர்பி அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கான காலி பணியிடம் ரிலேட்டடாக ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன். இந்த ஏற்கனவே இந்த காலேஜ் டிஆர்பி வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதாவது 2700க்கு மேற்பட்ட காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கான ஒரு அறிவிப்பான வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. Assistant professor in government arts and science college, government college of education, pay scale வந்து பார்த்தீங்கன்னா 57,000லேருந்து 1,82,000 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. லெவல் 10 சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காலேஜ் எஜுகேஷன் சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கோடு, டோட்டல் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி 2708 போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வந்திருக்கு, 16/10/2025. நாளையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட்டு அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10/11/2025, நவம்பர் 10 தான் வந்து லாஸ்ட் டேட்டு. எடிட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 11/11/2025லேருந்து 13/11/2025. டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20, இது டென்டேட்டிவ் தான். அப்போ இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைப்பாங்க. டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா will be announced later அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீட்டெயில் வேகன்சிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, கேட்டகரிஸ் வைஸாக, கம்யூனிட்டிஸ் வைஸாக எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி அது எல்லாமே கீழே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருக்குது. நீங்கள் டிஆர்பியோட வெப்சைட்டில் போய் இதை நீங்கள் போய் பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி காலேஜ் டிஆர்பி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நாளையிலேருந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் பிஜிடிஆர்பி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ 40 பேஜஸ் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. ஏஜ் ரிசர்வேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் டிஆர்பி ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும், எக்ஸாமினேஷன் ஃபீஸு, டாக்குமெண்ட்ஸ் சப்மிஷன் எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் சப்மிஷன் பொறுத்த வரைக்கும் 10th 12th mark sheet கொடுத்துருக்காங்க. UG certificate, PG certificate, MPhil certificate is applicable, BEd certificate applicable கொடுத்துருக்காங்க, எம்எட் சர்டிஃபிகேட்டு அப்ளிகேபிள். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ யூஸ் பண்ணுற ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் Manakkar Aasiriyar subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈச் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மல்டிப்புள் டோட்டல் மார்க் வந்து எவ்வளோ இருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள். 150 மேக்ஸிமம் மார்க்கு 200. இதில் பேப்பர் 1 வந்து 150 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேப்பர் 2 வந்து 50 மார்க்கு. டிஸ்கிரிப்டிவ் டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸு எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பார்த்துக்கோங்க. இதான் வந்து காலேஜ் டிஆர்பி latest update. Share பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.